செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சி பெரிய தெருவில் அதிமுக ஆட்சியின் சாதனைகள் குறித்தும் திமுக அரசின் அவல நிலைகளை மக்களிடம் துண்டு பிரசுரங்கள் வழங்கி நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார், மாநில இலக்கியணி செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன் ஆகியோர் உரையாற்றினர். குன்றத்தூர் ஒன்றிய செயலாளர் கே பழனி தலைமையில் நடைபெற்ற துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் வி சோமசுந்தரம், மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன், எஸ் எம் சுந்தர்ராஜன், திருமால், அம்மா பேரவை செயலாளர் K U Somasundaram, Kundrathur Alexander, Palanthandalam Hemavathi Venkatesan, Thirumudivakkam Logidasan, வழக்கறிஞர்கள் கே எஸ் பார்த்திபன், அம்மா பேரவை துணை செயலாளர் விஜயகுமார், ஊராட்சி மன்ற தலைவர்கள் S M Muthuraman, Kavanur Uma Maheswari Venkatesan, Kundrathur P Murugavel, N Raja, வழக்கறிஞர் சுரேஷ், சி விஜயகுமார், மாங்காடு பரத்ராஜ், பிரேம் சேகர், பணப்பாக்கம் ரவி, படப்பை மோகன்ராஜ், ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் எம் சுந்தரம், மகளிரணி மாவட்ட பொருளாளர் சந்தியா அறிவழகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கூடிய அவலங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்லும் விதமாக.
மக்களை எல்லாருமே ஆளை கொண்டாந்தீங்க. மாவட்ட அம்மா பேரவை சார்பாக மாவட்ட அம்மா பேரவை நிர்வாகிகளுக்கும்
முனைவர் அண்ணன் செல்லி செல்வன் வைகார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை வருகை சிறப்பு அமர்கின்ற கழகத்தின்.
மற்றும் ஏனைய பேரவையின் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகளே, ஒரு பொம்மை பற்றாது என்று ஒரு பொம்மை பத்தாது என்றது போல இந்த பொம்மைக்கு ஒரு சின்ன பொம்மை. எப்படி இருக்கிற மதம் சாலை அந்த வழியா தானே வர்றீங்க, சட்டசபைக்கு அப்படிதானே போறீங்க. என்ன கிழிச்சிருக்கிறார் இந்த அன்பரசன்? இந்த குன்றத்தூருக்கு என்ன கிழிச்சிருக்கிறார்? இத்தனை ஆண்டு காலம் இருந்திருக்கிறாரே.
மற்ற அமைச்சர்கள் யாருக்குமே தெரியாது. ஏதோ வண்டி ஓடிட்டு இருக்கு, ஊழல்ல வாங்கி பெருச்சாலி மாதிரி வயிறு பெருத்து போய் கிடக்கான். ஒரு கவிஞன் எழுதுனா, பிரசவத்திலெல்லாம் தலைதான் முதல் வருமென தாய்மார்கள் சொல்லுவார்கள். பிரசவத்திலெல்லாம் தலைதான் முதல் வருமென தாய்மார்கள் சொல்லுவார்கள். ஆனால் திமுக ஆட்சியில் இனிமேல் கைதானில் முதல் வரும், காசு தந்தால் மிச்சம் வரும். திமுக ஆட்சியில இனிமேல் கைதான் முதலில் வரும், காசு தந்தால் மிச்சம் வரும். இப்படிப்பட்ட ஆட்சியில் இருக்கிற தாமோ அன்பரசனுக்கு திராவிட மாடல்னா என்னன்னு சொல்ல தெரியுமா? எதுவுமே தெரியாது. நான் தான் புல்லாரெட்டி அவென்யூ அமைந்த
அடித்தளத்தை இன்றைக்கு அற்புதமாக அவர் உருவாக்கி கொடுத்து பட்ஜெட்னு ஒன்றை தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க, நிதிநிலை அறிக்கை.
நாலு வருஷமா அவங்க பட்ஜெட் அந்த சாக்காது எங்கடா இருக்குன்னு சொன்னா அது எலி திருடு போச்சுன்னு சொன்னவன் தான் இந்த விஞ்ஞான ரீதியான. அப்படிதான் இவனுங்க என்ன செய்யறானுங்க, ஒரு அரசு ராஜினாமா செய்திருக்க வேண்டும். நீங்க பட்ஜெட்டை தாக்கல் செய்து என்னத்தை கிழிச்சீங்க? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், நான் தகவல் துறை அமைச்சர். புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் தேர்தல் it Khan possible, இதற்கு சாத்தியக்கூறு இல்லை, இது முடியவில்லை என்று சொல்கிறார். ஏன் என்று அம்மா கேட்கிறார். நீங்கள் ஒன்பது லட்சம் பள்ளிக்கூடத்திலே படிக்கிற, கல்லூரியிலே படிக்கிற, பாலிடெக்னிக்கிலே படிக்கிற மாணவ செல்வங்களுக்கு மடிக்கணினி வழங்க வேண்டும் என்று நீங்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறீர்கள். அதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் ஒன்பது லட்சம் மடிக்கணினி வேண்டும். நான் சொல்வது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்தியாவிலே அல்ல உலகத்திலேயே ஒன்பது லட்சம் மடி ஒரு லட்சம் ரூபாய். அப்ப அம்மா கேட்கிறாங்க, Mister Chief Secretary, what you want say, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அம்மா, மடிக்கணினி கொடுப்பதற்கு பதிலாக கையடக்க கணினி டேப்லெட் என்று சொல்லக்கூடிய அதே ப்ரொவிஷன், அதே வசதி உள்ளதை கொடுத்து விடலாம் என்று சொல்லுகிற போது புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் இந்த நேரத்தில் என்ன முடிவு எடுப்பார்கள் என்று உத்தரவிட்ட தலைவி புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள். அவர் அந்த ஒரு நிமிடம் சிந்தனையை மாற்றியிருந்தால்.